தலையணை மந்திரம், கணவன் மனைவி வசியம். ஒரு ஸ்பூன் சோம்பு போதும். ஒரு பேச்சு கூட உங்கள் பேச்சை கேட்காத உங்கள் கணவர் உங்கள் பேச்சே மந்திரம் அப்படின்னு இருப்பார். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். என் ஹஸ்பண்ட் என் பேச்சை கேட்கவே மாட்டார், நான் என்ன சொன்னாலும் அவர் காதில் கூட வாங்க மாட்டார் அப்படின்னு புலம்புற பல பெண்கள் இருக்கிறாங்க. அதே போல் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் என் பேச்சை கேட்குறதே இல்லை, என்னை ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறதில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களும் இருக்காங்க, புலம்பக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேத்துக்குமே இது ஒரு எளிமையான பரிகாரம். ஆனால் இருவருக்கும் வேற வேற பரிகாரம். ஒருவர் செய்வது இன்னொருத்தருக்கு ஒத்து போகாது. அதனால் இதில் ரெண்டு விதமான பரிகாரம், ஆண்கள் செய்வதற்கு ஒரு வகை, பெண்கள் செய்வதற்கு ஒரு வகையில் இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்களா அப்படின்னா இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஆனால் நல்ல விஷயத்துக்காக மட்டும் செய்யணுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக பலிக்கும். நீங்கள் வந்து பெண்கள்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என் பேச்சை மட்டும் கேட்டு நடக்கணும், எங்கள் மாமியாரை வந்து ஊட்ட விட்டு துரத்தி விட்டுறணும், எங்கள் அப்பா அம்மா என் தங்கச்சி என் உலகம் அப்படின்னு இருக்கணும், அவங்க வீட்டு சைடெல்லாம் பழகக்கூடாது, என் பேச்சை மட்டும் கேட்டு என் கூடவே இருக்கணும், நான் சொல்கிறதையே கேட்கணும் அப்படின்னு கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சில பெண்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. எல்லா பெண்களும் அப்படி இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல. சரி, அதை விடுங்க. தலையணை மந்திரம் அப்படின்னு சொன்னதும் அதை தவறாக நினச்சிடுறோம். வசியம் செய்வது அப்படின்னு சொன்னதும் அதை வந்து ஒரு தவறான சொல்லாகவோ செயலாகவோ நம்ம நினைக்கிறோம். வசியம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா, சொன்ன பேச்சை கேட்க வைக்கிறது, அவ்வளவுதான். வசியம்னா தவறாக நினைக்காதீங்க. இந்த வசியம் செய்வதற்காக, அதாவது சொன்ன பேச்சை கேட்க வைக்கிறதுக்காக சில பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதில் ஒரு பரிகாரம் தான் இது. இதை வந்து நம்ம நல்ல விஷயத்திற்காக மட்டும்தான் நான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் போட்டியில் மாந்திரீகம் செய்கிறது, மருந்து வைக்கிறது, மந்திரவாதிகளை வச்சு சில பரிகாரங்கள்லாம் இது மாதிரி செய்வாங்க. கெடுவான் கேடு நினைப்பான் அப்படிங்கிறது மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்னால நம்மளுடைய வாழ்க்கையே கெட்டு போயிடும். அது மாதிரி மாந்திரீக பரிகாரங்களெல்லாம் செய்யக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக சொல்லப்பட்ட ஒரு நல்ல ஒரு பரிகாரம் தான் இது. தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க, அது பலிக்காது. சரி, இப்போ நம்முடைய வீட்டில் வந்து அஞ்சலப்பெட்டியில் இருக்கக்கூடிய சோம்புக்கு வந்து ஒரு தனி சக்தி இருக்குது. அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருள் பார்த்திங்கன்னா ஆன்மீக பரிகாரங்களுக்கு ஏற்றது. சோம்போட வாசனை வந்து பணத்தை ஈர்க்கும். நிறைய பணவரவுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு உதவி செய்யும். நினச்ச காரியத்தை நிறைவேற்றக்கூடிய சக்தி அந்த சோம்புக்கு இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையணை மந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை குடும்பத்தில் அடிக்கடி பயன்படுத்துவாங்க.
மாமியார் சொல்லுவாங்க, என்ன தலையணை மந்திரம் போட்டாலோ அவன் அவ பேச்சையே கேட்குறான், இன்னைக்கு என்ன மந்திரம் போட்டாலோ அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்காத வாழ்க்கை துணையை கூட கேட்க வைக்கக்கூடிய சக்தி இந்த தலையணை மந்திரத்துக்கு உண்டு அப்படிம்பாங்க. தலையணை மந்திரம் அப்படிங்கிறது கணவனை தான் பேச்சை கேட்க வைக்கிறது, அவ்வளவுதான். இப்பெல்லாம் எந்த மந்திரத்தை போட்டும் யாரையும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில தான் இருக்கு. மனைவியோட சொல்ல ஒருபோதும் கேட்கறதில்ல கணவர், கணவரோட சொல்ல மனைவியும் கேட்காத வீடுகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால இவங்க இந்த ஒரு ஸ்பூன் சோம்பு இருந்தா போதும், இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. எல்லாத்து வீட்லேயும் அஞ்சரை பெட்டியில நம்ம சோம்பு வச்சிருப்போமா? நம்ம தினமும் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இதை ஒரு 11 நாள் செய்யணும். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிருங்க. இப்போ சொல்லக்கூடிய பரிகாரம் பெண்களுக்கானது. அதாவது பெண்கள் தன்னுடைய கணவரை தான் பேச்சை கேட்க செய்வதற்காக செய்யக்கூடிய பரிகாரம். குலதெய்வத்தை மனதார நினச்சிக்குங்க. ஒரு ஸ்பூன் சோம்பை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்குங்க. 11 நாள் நான் சொன்னேன் செய்யணும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யணும். உங்களுக்கு மாதவிடாய் காலம் வருது அப்படின்னா அந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த 11 நாள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிட்டிங்களா? உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டிங்களா? உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஹஸ்பண்ட் பேரை முதல்ல 11 முறை சொல்லிடுங்க. 11 முறை சொல்லிட்டு பிறகு 11 முறை உங்களுடைய கணவர் பேரை சொல்லி, என்னுடைய கணவர் என் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும், கணவர் பேரை சொல்லி சொல்லி அவரை சொல்லி என் கணவர் என் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்னு 11 முறை சொல்லுங்க. அப்படியே மௌனமாக பிரார்த்தனை செய்யுங்க. அதற்கு பிறகு அந்த சோம்பை நீங்கள் பொரியல்ல எதில் வேணாலும் அன்றைக்கு நீங்கள் சமைக்கக்கூடிய சமையலில் சேர்த்துடுங்க. இது மாதிரி 11 நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. கணவருக்கு தெரியாமல் இதை செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் உங்களுடைய பேச்சை கேட்பார். இப்போ ஆண்களாக இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லா ஆண்களும் சமைக்க தெரியாது. அதனால் வீட்டில் ஒய்ஃப் தான் சமைப்பாங்க. அப்போ நீங்கள் இதை செய்கிறது கஷ்டம். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய வலது கையில் ஒரு ஸ்பூன் சோம்பை வச்சுக்கிட்டு பூஜை அறையில் நீங்கள் சாமி கும்பிட்றப்ப முதல்ல குலதெய்வத்தை நினச்சிக்குங்க. நினச்சிக்கிட்டு மனைவியோட பேரை 11 முறை முதல்ல உச்சரித்து சொல்லிவிடுங்க. அதற்கு பிறகு மனைவியோட பேரை சொல்லி என் மனைவி என் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எரிகிற நெருப்பில் போட்டுடுங்க. எங்கள் வீட்டில் எரியிற நெருப்பெல்லாம் இல்லை அப்படின்னா இதற்காக நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு கறி இருக்கு இல்லையா, கறிக்கட்டை அதுவோ அந்த கொட்டாங்குச்சி இருக்கும்ல, அந்த கொட்டாங்குச்சியை நெருப்பில் காட்டி அதில் இல்லை சாம்பிராணி கொஞ்சம் போட்டு அதில் கூட நீங்கள் இந்த சோம்பை போட்டு எரிக்கலாம். இதில் இருந்து வரக்கூடிய வாசத்தை உங்கள் மனைவி சுவாசிச்சா போதும், உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.